நீமலன் அமரன் சரவணன் சண்முகன் வடிவேல் ஆறுமுகம் வேலவன் கதிர்வேல் ரத்தினவேல் அருள்வேல் வெற்றிவேல் மயில்வேல் கனகவேல் வஜ்ரவேல் பகலவன் மகன் இனிவேர் முருகா, முருகன் பாலகுமரன் குமரன் மைலோன் கந்தன் வேலவா, இடும்பன் முருகன் அருள்முருகன் திருமுருகன் முருகேசன் வேல் வேலவன் வேல்சாமி வேல்முருகன் குமரன் வேலரசன் குமரன் முத்துக்குமரன் சில்லகுமார் அருள்குமரன் குமரன் திருக்குமரன் மயில்குமரன் பாலகுமரன் சரவணகுமார் வெற்றி குமரன் சத்தி குமரன் பிரத்தினகுமாரன் பாலகுமாரன் சரவணா சரவணன் சரவணகுமார் சரவணே சரவணராஜ் சரவணபவன் நிமல் நீமலன் நீமல்ராஜ் நிமல் குமரன் குமரகுரு குமரகுருநாதன் குமாரசாமி குமரவேல் மயில் மயில் முருகன் மயில் குமரன் மயில் சாமி மயிலழகன் மயிலோன் பவன் சரவண பவன் பவன்ராஜ் பவன்குமார் வேல் பவன் கந்த பவன் இந்த பதிவில் கந்த சஷ்டி கவசத்தில் உள்ள பெயர்களும் அறுவடை இணைந்த புனை பெயர்களும் சேர்க்க பழக்கத்தில் உள்ள பெயர்களையும் கொடுத்திருக்கோம் மேலும் அடுத்த பதிவுல வந்து கந்த குரு கவசத்தில் உள்ள குருடைய பெயர்களை நம்ம பார்க்கலாம் இந்த முருகன் பெயர்களில் உங்களோட குழந்தைங்களுக்கு வைக்கிற மாதிரி இருந்தால் எந்த பெயரை வந்து நீங்க சூஸ் பண்ணுவீங்க அல்லது ஆல்ரெடி உங்களுடைய குழந்தைங்களுக்கு என்ன தமிழ் பயிர் வச்சுருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க